பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்து பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பம்மல் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கார் நாடாளுமன்றத்தில் மிகவும் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தோம் பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் செங்கல்பட்டு மாவட்ட பல்லாவரம் அடுத்த பம்மல் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் தாம்பரம் மாநகராட்சி ஒன்றாவது மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி பம்மல் தெற்கு பகுதி செயலாளர் வே கருணாநிதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலகக் கோரியும் மன்னிப்பு கேட்கக் கோரியும் கோஷங்கள் எழுப்பி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கையில் பதாகைகள் ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பம்மல் தெற்கு பகுதி நிர்வாகிகள் ப காளீஸ்வரன் உமாசங்கர் பன்னீர்செல்வம் துரை இளங்கோவன் கவிதா டில்லி வேந்தன் கந்தவேல் ரவிச்சந்திரன் மனோகர் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பிரபு மாநகர இளைஞர் அணி அமைப்பாளர் சத்ய மகளிர் அணியினர் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்